சதீஷ்குமார் சார், இந்த கலப்படம்னு சொல்கிறத எப்படி அந்த ரிப்போர்ட்டை பார்க்குறீங்க? அந்த ரிப்போர்ட் கன்க்ளூசிவான ஒன்றா இன்கன்க்ளூசிவாக இருக்கா? கலப்படம்னா அந்த நெய்யிலேருந்து இதெல்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கா? வேற ஏதேனும் அம்சங்கள் இதில் சேர்ந்துருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கா?
வணக்கம். இது ரிப்போர்ட் பிரகாரம் பார்த்தோம்னா it's a suspected adulterant as per ISO 17678 2019. ஓகேங்களா? இது வந்து ரிப்போர்ட் is given. அதில் வந்து என்னென்ன கலந்துருக்கு அடல்ட்ரண்ட் வந்து நீட்டாக அழகாக கொடுத்துட்டாங்க. அதில் பார்த்தோன்னா மாட்டு இறைச்சி கொழுப்பு, பன்றி கொழுப்பு and kernel fat, fish oil இருக்குதுன்னு கொடுத்துட்டாங்க. It is a suspected adulterant அப்படின்னு க்ளீனாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து இருக்குதுன்றதாக தான் நம்ம கருத்தாக எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு லேப் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அது சாதாரணமாக அவ்வளோ சீக்கிரமாக கொடுக்க முடியாது.
ஸோ சஸ்பெக்டட் அப்படின்ற வேர்டே வந்து கன்க்ளூசிவாக சொல்லலைன்னு அர்த்தமாகுதுல்ல?
அதாவது அது இன்னொரு கூட நம்ம வந்து இப்போ என்ன பண்ணலாம், சஸ்பெக்டடுன்னு சொல்ல அந்த வேர்டுக்காக இந்த ரிப்போர்ட்டை வந்து அடுத்த நாள் நீங்கள் வந்து சேலஞ்ச் பண்ணலாம். இன்னொரு லேபில் கொடுத்து கூட சேலஞ்ச் பண்ணலாம். அவங்களுக்கு அந்த FBO, அதான் ஃபுட் பிஸ்னஸ் ஆப்ரேட்டர்னு சொல்லுவோம், அவங்களுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அது வந்து அவங்க சேலஞ்ச் பண்ணுறதுக்காக நாங்கள் சஸ்பெக்ட் பண்ணுறோம் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னொரு லெட்டர் கொடுக்கறது வந்து that is the final as a FSSAI rule பிரகாரம் ஃபைனலாக கொடுக்கக்கூடியதை ரெஃபரல் லேப் என்ன கொடுக்குறாங்களோ அதை தான் நாங்கள் வந்து கன்க்ளூசிவாக நாங்கள் எடுத்துக்குவோம்.
சரி, இந்த ரிப்போர்ட் சஜஸ்ட் பண்ணுற இதுக்கு வந்து என்னென்னலாம் சாத்தியம் சார்? இந்த கலப்படங்களுக்கான சாத்தியக்கூறுகள் என்ன இருக்குது? லட்டுல அவ்வளோ கலப்படம் செய்ய முடியுமா?
இது ஆச்சரியமாக தான் இருக்குது நம்ம பார்க்குறப்போ. ஃபஸ்ட் டைம் நம்ம இது மாதிரி கேள்விப்படுறோம். ஏன்னா நார்மலாக ஒரு மாட்டு கொழுப்போ இல்லை பன்றி கொழுப்போ வந்து ஒரு பொருளை கலக்கும் பொழுது அதோட ஸ்மெல்லே வந்து பயங்கர இதாக இருக்கும். அது நம்மளால் சாப்பிட்றது கூட அதை நம்ம யோசனை பண்ணுவோம் நார்மலாகவே. பட் இதை வந்து எப்படி அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க அல்லது இது எப்படி அவங்க இது பண்ணியிருக்காங்க, அதை ஃப்ளேவர் கொடுத்துருக்காங்க அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு என்னென்னு தெரியல, டீட்டெயில் தெரியல. அந்த டீட்டெயில் நமக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக தெரியும் இதில் எந்த விதத்தில் எந்த ரூபத்தில் இதில் கலந்துருக்காங்கன்றது நமக்கு தெரியும்.
ஸோ ஒரு மீன் எண்ணெயோடைய நாற்றம், அதை அந்த நெடியை வந்து மியூட் பண்ணியிருப்பாங்கன்றீங்க. வேற ஃப்ளேவரை போட்டு அதை மியூட் பண்ணியிருக்கலாம், அதை அந்த நெடியவே நீக்கி இருக்கலாம்னு சொல்கிறீங்களா?
ஆமாம், அது மாதிரி தான், அது மாதிரி பண்ணியிருக்கலாம்.
இத்தனை கலப்படம் இருக்குமா சார்? லாடுன்னு ஒன்று சொல்கிறாங்க, பீஃப் டேலோ, இத்தனை கலப்படங்கள் ஒரு நெய்க்குள்ளே இருக்க இத்தனை வந்து சேர்க்க முடியுமா?
அதான் பன்றி கொழுப்பு லாடுன்னு அதாவது நிறைய அவங்க சேர்த்துல போல இருக்குது. அவங்க வந்து சேர்த்துருக்கிறது ஒரு சின்ன சின்ன பிட்டு வைஸாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஏதோ சேர்த்துருக்காங்க, டேஸ்ட்டுக்காக பண்ணியிருக்காங்க மாதிரி தெரியுது. பட் நம்ம இதை வந்து கன்க்ளூடடாக எடுக்கிறத விட இதை வந்து ரெஃபரல் லேபுக்கு நமக்கு அனுப்பி ரெண்டு லேபோட ரிப்போர்ட்டும் நம்ம வச்சு நம்ம பண்ணது தான் we have to come to the conclusion. இப்போ வந்து இதை வச்சுக்கிட்டு மட்டுமே நம்ம வந்து இதுதான் அஜோ அப்படின்றதுக்கு சொல்கிறதுக்கு இல்லை. They can challenge this lab report.
Kannan, நீங்க சொன்னதுலேருந்து சார் மாறுபட்டு சில பாயிண்ட்ஸ் சொல்றாரு. சஸ்பெக்டட்னு முதல் ரிப்போர்ட் வரும், அடுத்த ரிப்போர்ட் ரெஃபரல்ல தான் அது உறுதியாகும் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு கோணத்தையும் சதீஷ்குமார் சொல்றாரு.
சார் வந்து இப்போ சொல்கிற மாதிரி சார், இப்போ வந்து அந்த மாதிரி வாய்ப்பே வந்து ஏஆர் டேரிக்கு வந்து டிடிடி தரப்பில் கொடுக்கல. அவங்க வந்து டைரெக்டாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, கீ வந்து அடல்ட்ரேஷன் வந்துருச்சு, வெஜிடேட்டிவ் ஃபேட்டு இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. அப்புறம் நேற்று அப்புறம் இன்றைக்கி வந்து அனிமல் ஃபேட்டு, அதுக்கப்புறம் ஃபிஷ் ஆயில் எல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நான் ஒரே ஒரு கேள்வி தான் வந்து முன்வைக்கிறேன். இப்போ ஏஆர் டேரி வந்து சப்ளை பண்ணுறது அந்த டோட்டல் லட்டு ப்ரொடக்ஷனுக்கு 0.1% ஆஃப் குவான்டிட்டி. மற்ற அதர் டைரியெல்லாம் நிறைய சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அதோட ஆய்வு அறிக்கையெல்லாம் திருப்பதி தேவஸ்தானம் சப்மிட் பண்ணலை. அப்போ எங்களோடது ஜென்யூனிட்டி இல்லைன்னா அந்தோட ரிப்போர்ட் ஜென்யூனிட்டியா இருக்கா இல்லையாங்கிறத ஒன்றும் ப்ரொசீட் பண்ணலை. இன்னொன்று சார் சொன்ன மாதிரி in case fish oil add பண்ணி நியூட்ரல் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருந்தால், இன்னைக்கு மீன் ஒமேகா 3 எடுக்கக்கூடிய மீன் என்ன ரேட் சார் வருது? அந்த இதுல இருந்து எடுக்கக்கூடிய ஆயில் நீங்கள் ஒரு பேஷண்ட்டுக்கு ஒமேகா 3 டேப்லெட் கொடுக்குறீங்கன்னா மினிமம் ஒரு 30 நம்பர்ஸ் ஆஃப் டேப்லெட்டு 5000 ருபீஸும் ஒரு 3000 ருபீஸுக்கும் வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. இங்கே ஒரு லட்சக்கணக்கில் வந்து சேல்ஸ் கொடுக்க வேண்டிய ஒரு கீழ ஃபிஷ் ஆயில், ஆக்சுவலாக கீயை விட ஃபிஷ் ஆயில் ரொம்ப காஸ்ட்லி சார். அது எப்படி மிக்ஸ் பண்ண முடியும்? இன்னொன்று ப்ராசஸ் பேராமீட்டர்ஸில் கீழ எது அடல்ட்ரன் பண்ணாலும் அப்படியே தெரிஞ்சிடும். ஏன்னா சப்ளை பண்ணும்போது வந்து நம்ம 48லேருந்து 50 டிகிரி செல்சியஸ் சார்.
ஒமேகா மட்டும் ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம், செல்வி குறுக்கிடுறாரு, ஒரு நிமிஷம்.
அதாவது அவர் சொல்கிறது வந்து இந்த ஃபிஷ் ஆயிலில் வந்து ஒமேகாலேருந்து சல்மான் ஆயிலேருந்து நிறைய விஷயங்கள் வெரைட்டிஸ் ஆஃப் the fish ஆயிலுக்கு ஒரு ஒரு ரேட் இருக்குது சார். அதிலே வந்து சீப்பஸ்ட்டு ரேட்டு இருக்குது. நிறைய பேர் என்னவோ கலப்படமே நடக்காத மாதிரி நினைக்கிறீங்க. பிரிட்டானியா பிஸ்கட்டில் ப்ரோட்டீனுக்கு வந்து நம்ம ராமேஸ்வரத்துலேருந்து அந்த கருவாடுடைய இதுதான் போகுது கலக்கிறது. அது நம்ம வெஜிடேரியனாக சாப்பிட்டுன்னு இருக்கிறோம். ஆனால் அதில் இருக்கிற ப்ரோட்டீன் வந்து நீங்கள் வேணும்னா சதீஷ்குமார் சாரை கேளுங்க, பிஸ்கெட்டில் ப்ரோட்டீன் கலக்கிறது எதுலன்னா கருவாடுடைய பொருள் தான். இது வந்து கலக்கவே இல்லை. அது பர்சன்டேஜ் 0.0.001% இருக்கிறது தான். அந்த ஃபுட்டு சேஃப்டியில் இருக்கிற ஆஃபீஸர் சொன்னால் தான் இன்னும் புரியும். ஏதோ வந்து ரொம்ப பரிசுத்தமாக கலப்படமே நாட்டில் நடக்காத மாதிரி பேச முடியாது. நாட்டில் வந்து கலப்படம் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை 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 அதுக்கு தான் நான் அவரை நான் சொல்லலை.
இல்ல, அவர் நாட்டில் நடக்கலன்னு சொல்ல, எங்க பொருளுக்கு சொல்றீங்க, குற்றம் சொல்றீங்க, எங்க பொருள் தரமானதுங்கிறாரு.
இப்போ அவர் ஏஆர் டைரி தான் பண்ணியிருக்காங்கன்னு நான் அத்தாரிச்சு கொடுக்கல. நான் என்ன சொல்கிறேன், என்னை பொறுத்த வரைக்கும் திருப்பதி தேவஸ்தானத்தில் இப்போ கொடுத்துருக்குறாங்க. இது வந்து இப்போ ப்ரெசன்ட் கவர்மெண்ட்டாக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு வந்து இந்த போல் ஒரு ரிஸ்க் எடுத்து கொடுத்துருக்கிறாரு. இது வந்து சாதாரண ரிஸ்க் கிடையாது. அதாவது அவருக்கும் ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அது வேறு விஷயம். இது வந்து கிட்டத்தட்ட என்னை பொறுத்த வரைக்கும் 70 கோடி மக்கள் வந்து வழிபடக்கூடிய ஒரு விஷயம். இதில் வந்து எந்த ஒரு பேக் ஃபயர் ஆனாலும் அது வந்து அடுத்த விதத்தில் அவங்களுடைய அரசியல் வாழ்க்கை என்பது அஸ்தமிக்கும். அதாவது எந்த வேணுமா நினைக்கலாம். அதாவது அதனால் அந்த ரிஸ்க் எடுக்கிறச்ச அவங்க ஒரு லேபுக்கு மட்டும்தான் வச்சு கொடுத்துருப்பாங்கன்றதை நான் நம்பலை. அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா அது வந்து அடுத்த ரெஃபரல் லேபில்
இல்லை, இது வரலையும் வந்திருக்க ரிப்போர்ட் வந்து ஒரு லேபோட ரிப்போர்ட் தான் வந்திருக்கு. அவங்க லீக் பண்ணி அவங்க அவங்க இவங்க
வந்திருக்கு. அவங்க அதுக்குள்ளே வந்து ஒரு லேப் மட்டும் கையில் வச்சுருப்பாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த எவிடன்ஸ் எல்லாம் அவங்க ரெடி பண்ணாமல் இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுப்பாங்களான்றது ஆஸ் எ லாயராக நான் பார்க்குறச்ச இது வந்து அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறது வந்து சாதாரண விஷயமா நான் பார்க்கல.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.